ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிட் லாஸுக்கு யூஸ் ஆகிற ஹெல்த்தியான டீ பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். weight loss பண்ணணுன்னு ஆசையாக இருக்குது, ஆனால் டீ குடிக்கிறத விட முடியலன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு தான் இந்த வீடியோ, கடைசி வரையிலும் பாருங்கள். இஞ்சி டீ. இஞ்சியை ஹாட் வாட்டரில் நல்லா கொதிக்க வச்சு அது கூட கொஞ்சம் லெமன், ஹனி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்து எடுத்துக்கலாம். இஞ்சி நம்ம டைஜஷனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட நம்ம மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது யூஸ் ஆகுது. அதனால் வெயிட் லாஸுக்கு இது ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். க்ரீன் டீ. ஸ்டோர்ஸில் கிடைக்கிற க்ரீன் டீ பேக் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது பேக்காகவும் இருக்கும், லூஸ்லேயும் இருக்கும். ஸோ ஹாட் வாட்டரில் இதை நீங்கள் டிப் பண்ணி யூஸ் பண்ணணும். க்ரீன் டீ ஃபேட் பர்னிங்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃபேட்டை பேர்ன் பண்ணுறதுக்கு இது சப்போர்ட் பண்ணுது. இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. ஸோ அதனால் நம்ம ஹெல்த்துக்கும் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். வெயிட் லாஸுக்கும் நம்ம தொப்பையை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செம்பருத்தி டீ. செம்பருத்தி பூவை ஹாட் வாட்டரில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க வச்சு நீங்கள் டீயாக எடுத்துக்கலாம். இது ஃபேட்டை ரெடியூஸ் பண்ணும், உங்களுடைய மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணும். இது வெயிட் லாஸுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹெர்பல் டீ. ஹெர்பல் டீ இஞ்சி, ஏலக்காய், பட்டை, மிளகு, ஓமம் இதெல்லாம் சேர்த்து மேக் பண்ணுவாங்க. நம்ம டைஜஷனுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வெயிட் லாஸுக்கு இது பர்ஃபெக்ட் டீன்னு சொல்லலாம். லெமன் டீ. ஹாட் வாட்டரில் லெமன் வித் ஹனியோட நீங்கள் லெமன் டீ எடுத்துக்கலாம். இதில் விட்டமின் சி இருக்குது. அதோட நம்மளுடைய பேட் கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். இது வெயிட் லாஸுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். சின்னமன் டீ. இது பாடி வெயிட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஃபேட் ஸ்டோர் ஆகிறத ஸ்டாப் பண்ணும். டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பசியை கண்ட்ரோல் பண்ணும். மெட்டபாலிசத்தை இம்ப்ரூவ் பண்ணும். துளசி டீ. துளசியை ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நம்ம டீயாக எடுத்துக்கலாம். இதில் அதிக இம்யூனிட்டி பவர் இருக்குது. இது நம்மளை ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வச்சுக்கும். இது நம்ம டைஜஷனை பூஸ்ட் பண்ணி ஃபேட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஜீரா டீ. வெயிட் லாஸுக்கு ஒரு பெஸ்ட்டு டீ அப்படின்னா ஜீரா டீ. இதை நீங்கள் ஹாட் வாட்டரில் ஜீரா தண்ணி போட்டு எடுத்துக்கலாம். இது மார்னிங் மட்டும் இல்லை, டேயில் எந்த டைம் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் எடுத்துக்கிற வாட்டரில் கூட இந்த ஜீராவை போட்டு ஃபுல் டே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஹாட் வாட்டரில் ஜீரா மிக்ஸ் பண்ணி ஜீரா டீ எடுத்துக்கலாம். இல்லைனா கொஞ்சம் ஜீரகம், சோம்பு, ஓமம் இதெல்லாம் ஓவர் நைட் தண்ணியில் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் லைட்டாக ஹீட் பண்ணி டீயாக எடுத்துக்கலாம். இது நம்ம மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. அதே மாதிரி நம்மளோட கலோரியும் ஃபேட்டையும் பேர்ன் பண்ணும். நம்ம பாடியில் ஃபேட் ஸ்டோர் ஆகாமல் இருக்கிறதுக்கு இது யூஸ் ஆகும். மின்ட்டு டீ. மின்ட்டு ஹாட் வாட்டரில் போட்டு டீயாக எடுத்துக்கலாம். இது நம்மளுக்கு ஒரு ஃப்ரெஷ் ஃபீலை கொடுக்கும். அதே மாதிரி மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணும். வெயிட் லாஸுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும்.
நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் டிப்ஸ், நம்ம எப்பயும் சொல்கிற போல தான், உங்கள் ஹெல்த்துக்கு செட் ஆகிற ரெமெடிஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி எதுவும் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா உங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த டயட் ஃபுட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டீ எல்லாமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு weight loss ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் சேனல். கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்கள் பாஸ்.